உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாய் இல்லை.
ஜனனி, ஜனனி நில்லுமா. ஜனனி.
அக்கா, அக்கா எப்படி இருக்கீங்க?
எங்கம்மா, என்ன சொல்றது, நல்லா இருக்கேன்னு கூட வாய் நிறைய சொல்ல முடியல.
அக்கா, நியூஸ் பேப்பர்ல பார்த்தேன். ஷாம் போய் பாத்தீங்களா? போலீஸ் என்ன சொல்றாங்க?
ஷாம் வீட்டுக்கு வந்துட்டானேம்மா.
இது வீட்டுக்கு வந்துட்டானா? எப்ப வந்தா?
இன்னைக்கு காலையில தாம்மா வந்தான். அதான் கோயிலுக்கு வந்து அவன் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு போறேன். என்னமோமா, அவனுக்கு கெட்ட நேரம். இப்படியெல்லாம் அவனை சோதிக்க கூடாது. ஈயரும்புக்கு கூட கெடுதல் நினைக்க மாட்டான். அவனை ஏன் இப்படி தெய்வம் சோதிக்கிறதுன்னு எனக்கு புரியல. அதான் அந்த தெய்வத்துக்கிட்டே கேட்கலான்னு வந்தேன்.
அக்கா, எப்படி இருக்கா அவன்?
நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லம்மா. நீ அம்மா வீட்டுல தான் இருக்கியா?
ஆமாக்கா, மதியானம் கிளம்புறோம். சரி கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு வந்தேன். சாமி என்ன சொல்றான்? அந்த மொபைல் தானே வச்சிருக்கான்?
அவன் எதுவும் பேச மாட்டேங்கிறாம்மா, யார்கிட்டயும் பேச மாட்டேங்கிறான்.
என்ன சொல்றான்?
ஆனா ஒண்ணுமா, என் தம்பி கண்டிப்பா இந்த கொலையை பண்ணிருக்க மாட்டான். அது போலீஸுக்கும் தெரியும். யாரோ யாரோ ஜோடிச்சிருக்காங்க. ஆனாலும் எனக்கு இன்னுமே புரியல. அவனுக்கு ஃப்ரெண்டுங்களே கிடையாது. ஊர் பசங்க எல்லாம் செட்டு செட்டா சுத்துவாங்க, எங்கெங்கயோ போவானுங்க, என்னென்னமோ கூட பண்ணுவானுங்க. ஆனா இன்ன வரைக்கும் என் தம்பி எந்த தப்பும் பண்ணதில்ல. அவன் வயசுக்கு என்னென்னமோ தப்பு பண்ணலாம், என்னென்னமோ பண்றானுங்க ஊர்ல. ஆனா என் தம்பிய போய் கொலை கேஸ்ல எப்படி அழைச்சிட்டு போயிட்டாங்கன்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. தூக்கமே இல்ல, வீட்டுல நிம்மதியா இல்ல. ஏமா எங்களுக்கு மட்டும் இந்த தெய்வம் இவ்வளவு சோதனை கொடுக்குது? எங்களுக்கு கொடுத்தா கூட பரவாயில்ல, ஆனா என் தம்பிக்கு அவன் பச்சை மண்ணு. அவன மாதிரி ஒரு தம்பி கிடைக்க, அவன மாதிரி ஒரு பிள்ளை கிடைக்க எங்க குடும்பம் அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். ஆனா அவன் வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமாகும்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. இவ்வளவு நாள் இந்த கோயிலுக்கு சந்தோஷமா எல்லாரும் சேர்ந்து வருவோம். இன்னைக்கு நான் கோபத்தோட தான் வந்தேன். கோபத்தோட தான் இந்த சாமி கிட்ட முறையிடலான்னு வந்தேன். என் கோவத்தை எல்லாம் அழுது கொட்டி தீர்த்துட்டேன்.
அக்கா, நான் ஷாம் கிட்ட பேசுறேன்.
ஒண்ணுமே புரியலம்மா. அவனுக்கு 28 வயசு ஆக போகுது. தன்னால முடிஞ்ச வேலையை செஞ்சு வீட்டை பாத்துக்கிறான். எங்களை எல்லாம் கரையேத்திட்டான். என் தங்கச்சிக்கும் நல்ல விதமா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான். நாங்க எல்லாரும் குடும்பம் குழந்தைன்னு எங்க வாழ்க்கைய நாங்க பாத்துட்டு இருக்கோம். ஆனா அவன்
அக்கா, அவனுக்கு பொண்ணு எதுவும் பாக்குறீங்களா? கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு தேடுறீங்களா?
பாத்துட்டு இருக்கோமா. சொந்த பிள்ளை பொண்ணுதான். எல்லாருக்கும் இவனை ரொம்ப பிடிக்கும். இவனை மாதிரி மாப்பிள்ள தேடினாலே யாருக்கும் கிடைக்காது. அவன ஒழுக்கமானவன் என் தம்பி. என் தம்பிங்கிறதுக்காக நான் சொல்லல. ஊர்ல யாருமே யாருமே அவனை நாக்கில் பல்ல போட்டு பேச மாட்டாங்க. ஆனா எவ்வளவு பெரிய சம்பவம், கொலை கேஸ்ல அவனை அழைச்சிட்டு போயிட்டாங்க.
போலீஸ் என்ன சொன்னாங்கக்கா?
போலீஸா? அவனுங்கெல்லாம் காக்கி சட்டை போட்ட மிருகங்க. மிருகத்திலே மிருகம், மகா மட்டமான மிருகம். 2 நாள் ஃபுல்லா வச்சிருந்து எல்லா சித்திரவதையும் பண்ணிருக்கானுங்க. சித்திரவதை பண்ணிட்டு அவனை சின்ன பின்னமாக்கிட்டாங்க. 2 நாள் கழிச்சு என்கொயரிக்காக அழைச்சிட்டு வந்தோன்னு சொல்றானுங்களாம். ஸ்டேஷனுக்கு நான் போகல, என் வீட்டுக்கார் போனாரு. இந்த போலீஸ் நாயங்க அதிகார திமிர்ல ஆடுறானுங்க. என்கொயரிக்குன்னு ஈஸியா அழைச்சிட்டு போறானுங்க. ஏன் அழைச்சிட்டு போறதுக்கு முன்னாடியே நல்லா விசாரிக்கலாம்ல. இவன் பண்ணிருப்பானா பண்ணிருக்க மாட்டானா, யார் பண்ணாங்க, என்ன நடந்துச்சு, எல்லாத்தையும் தீர விசாரிக்கணும். விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போனோம். அதிகார திமிரு யார் கேட்க போறா? ஏழை பழங்க தானே, என்ன பண்ணிடுவாங்க? அவங்களால என்ன பண்ண முடியும்னு அவனுங்க நினைச்சது பண்ணிட்டானுங்கம்மா. என் பையனுக்கு இது எவ்வளவு பெரிய ஆறாத வடுவா இருக்கும். அவன் வந்ததுல இருந்தே யார்கிட்டயும் பேச மாட்டேங்கிறான். அவனை பழைய நிலைமைக்கு எப்படி கொண்டுட்டு வர போறோன்னு எங்களுக்கு புரியல. அவன் நினைப்பதான் எனக்கு. அவன் கூட தான் இருக்கிறேன். நான் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன். காலையில சாப்பிட கூட இல்லாம அதான் என்னால அவன் மூஞ்சி பார்க்க முடியல. இதோ இந்த சிவபெருமான்ட்டையே எல்லாத்தையும் கேட்கலான்னு வந்துட்டேன். ஏன்னா அவன் தானே ஆட்டம் கட்டுறான். எல்லா ஆட்டமும் அவனுக்கு தானே தெரியுது. ஆடுற எல்லாரையும் அவன் அடக்குனாதான் உண்டு. யாருமே தானே அடங்க மாட்டாங்க. அவன் தான் எல்லாரையும் அடக்கணும்னு அவன்கிட்ட சொல்லலான்னு வந்தேன். இப்படியே விடக்கூடாது. அவனுக்கு எப்படியாவது சீக்கிரமாவே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும். இப்படியே விட்டேன்னா என் தம்பி தம்பியா இருக்க மாட்டான்.
அக்கா, நான் வேணா எங்க ஊர்ல ஏதாவது பொண்ணு இருந்தா சொல்லவா?
விதி யாரை யார் கூட சேர்க்கணும்னு அது எடுக்க முடிவுதான். நம்ம எந்த முடிவு எடுக்க கூடாது. எந்த முடிவும் எடுக்கிறதுக்கு நமக்கெல்லாம் உரிமை இல்ல. விதியோட முன்னாடி எல்லாருமே சமந்தான். யாரு காதலிக்கல இந்த உலகத்துல? யாரு காதலிக்கல? காதலிச்சவங்க யாருமே தன்னோட காதல கைப்பிடிக்கிறது இல்ல. 10க்கு 2 பேர் தான் கைப்பிடிக்கிறாங்க. மத்த எல்லாரும் கை கூடுறவங்களதான் கைப்பிடிக்கிறாங்க. யாருமா காதலிக்கல? அவனுக்கு சொன்னா எதுவும் புரிய மாட்டேங்குது. ஏதோ சின்ன வயசுல நீங்க 2 பேரும் மனசால பழகிருக்கீங்க.
ஏதோ கால சூழ்நிலை, சந்தர்ப்பம், உங்க மனசு ஒத்து போகல, பிரிஞ்சிட்டீங்க. இதோ நீ உன் வாழ்க்கைய பார்க்கல, நீ கல்யாணம் பண்ணிக்கல, நீ குடும்பம் புருஷன்னு உன் வாழ்க்கைய நீ அமைச்சுக்கல. அவன் மட்டும் ஏமா, அவன் மட்டும் ஏன் இப்படி இருக்கான்? எவ்வளவு நாள் அவன் இப்படி இருக்க முடியும்? காதலிச்சு பண்ணதான் கல்யாணம் பண்ணணும்னா உலகத்துல எவனுக்குமே கல்யாணம் ஆகாது. எல்லாரும் பிரம்மச்சரியா தான் இருக்கணும். நான் எப்படி அவனுக்கு புரிய வைக்க போறேன்னு தெரியல. எப்ப அவன் புரிஞ்சு நடப்பானும் புரியல. அவன் வாழ்க்கை கேள்விக்குறியாகிறதுக்கு நாங்க காரணமாயிடக்கூடாது. அதை மட்டும் நான் கடவுள்கிட்ட கேட்கிறேன். வேற எதுவும் வேண்டாம். பொண்ணு பாருங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறான். எவ்வளவு கேட்டு பார்த்துட்டோம், எவ்வளவு சொல்லி பார்த்துட்டேன், எவ்வளவு திட்டி பார்த்துட்டேன், பதில் கொடுக்கவே மாட்டேங்கிறான். இந்த தெய்வத்துக்கு கண்ணு இருந்தா அவன் வாழ்க்கையை சரி பண்ணட்டும். அவன் வாழ்க்கை சரியாகலன்னா இந்த கோயில்ல எந்த கோயில் பக்கமோ நான் போகவே மாட்டேன்.
ஸ்வேதா, ஸ்டடிஸ் கண்டினியூ பண்ண முடியலன்னு ஃபீல் பண்றியா?
இல்ல இல்ல, அப்படிலாம் எதுவும் இல்ல.
பேபிமா தான் நல்லா பாத்துக்கிறாங்கல்ல, நீ காலேஜ் போயிட்டு வரலாம்ல?
இல்ல, அதெல்லாம் எதுவுமே இல்ல.
இன்னும் 2 வருஷம் தானே, கம்ப்ளீட் பண்ணிடு. அகைன் நீ மறுபடியும் ட்ரை பண்ண முடியாதுல்ல? உன்னோட ஏம் அதுதானே, எம்எஸ் முடிச்சிடு, அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பாத்துக்கிறான்.
இல்ல, அதெல்லாம் இல்ல.
பாப்பா எப்படி பாத்துப்பாங்களோன்னு யோசிக்கிறியா? ஆக்சுவலி ஸ்பீக்கிங் பேபிமா ரொம்ப நல்லவங்க, நம்மளே உங்க பசங்க மாதிரி பாத்துக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் நம்ம குழந்தையும் ரொம்ப நல்லா பாத்துப்பாங்க. அவ சேஃபான இடத்துல தான் இருப்பா.
இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
அவங்க கரெக்டா பாத்துக்க மாட்டாங்கன்னு நீ ஃபீல் பண்ணேனா எனக்கு கண்டிப்பா ஹோப் இருக்குது. பட் நீ ஃபீல் பண்ணேனா நம்ம சிசிடிவி கூட செட் பண்ணலாம். பட் அது அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா நம்ம சொல்லிடலாம். பட் நீ உன்னோட ஸ்டடிஸ் கம்ப்ளீட் பண்ண, எம்எஸ் முடிச்சிடு.
இல்ல, அப்படி நான் யோசிக்கல. சின்ன வயசுல எங்க அம்மா கூட தான் நான் இருப்பேன். எங்க அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே அவங்க கூட தான் தூங்குவேன். நான் 10th படிக்கிற வரைக்கும் கூட அவங்க கூட தான் தூங்குவேன். அவங்கள கட்டி பிடிச்சிட்டு. அவங்க என்ன குழந்தையில தெரியல வேற அம்மாலாம் எப்படி பாத்துப்பாங்கன்னு. ஆனா என் அம்மா என்ன பாத்துக்கிட்ட மாதிரி இந்த உலகத்துல யாருமே பாத்துருக்க மாட்டாங்க தன்னோட குழந்தைய. அந்த அளவுக்கு என்ன பாத்துப்பாங்க. You know something, அவங்க அதிகமா தூங்க கூட மாட்டாங்க. நான் பாத்திருக்கேன். எங்க வீட்டுல வேலைக்காரங்க இருப்பாங்க. ஆனாலும் ஒரு நாள் கூட அவங்க என்ன அவங்க கிட்ட கொடுத்ததில்ல. மத்த எல்லா ஒர்க்கும் பண்ணுவாங்க. You know, நான் 10th படிக்கும்போது கூட எனக்கு தலை எங்க அம்மா தான் சீவி விடுவாங்க. எண்ணெய் வச்சு விடுறது, ட்ரெஸ் செலக்ட் பண்றது, போட்டு விடுறது எல்லாமே எப்பயுமே எனக்கு எங்க அம்மா தான் தலைக்கு ஊத்தி விடுவாங்க. நான் ஒழுங்கா தலைக்கு ஊத்திக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அவங்க தேய்ச்சி குளிப்பாட்டி விட்டாதான் நான் அழகா இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. எனக்கு மை போட்டு விட்டு, பவுடர் போட்டு விட்டு எல்லாமே எங்க அம்மா தான் பண்ணுவாங்க. எங்க அப்பா வீட்லயே இருக்க மாட்டாங்க. அதனால என்னமோ நான் ரொம்ப அம்மா போயிட்டு எங்க அம்மாவோட தான் சுத்துவேன் எங்க போனாலும்.
ஏன்னா அவங்களுக்கு என்ன அவ்வளோ பிடிக்கும். எனக்கும் அவங்க என் மேல காட்டின பாசம் எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே நம்ம பாப்பாக்கு முழுசா கொடுக்கணும்னு நினைக்கிறேன். முழுசா எல்லா விதத்துலயும் அவளுக்காகவே வாழணும்னு தோணுது. தெரியல, எங்க அம்மா என்னை பாதியிலே விட்டுட்டு போயிட்டாங்க. எனக்கு தலை குளிக்கிறதுக்கு சொல்லி கூட கொடுக்கல, கரெக்டா ஃபுல்லா சாப்பிடுறதுக்கு பழக கூட இல்ல. ஆனா அவங்க நான் கத்துப்பன்னு நினைச்சாங்களோ என்னமோ, அவங்க சீக்கிரமா என்ன விட்டு போயிட்டாங்க. ஆனா ஆனா நான் நம்ம பாப்பாக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். விழுந்தா எப்படி விளையாடுறதுன்னு. சமீர், எல்லாரும் பாப்பாக்கு வாக்கர் வாங்குவாங்க, நடவண்டி கொடுப்பாங்க. ஆனா நம்ம அது ரெண்டுமே கொடுக்க கூடாது. ஏன் தெரியுமா? நம்ம பாப்பா அவளே நடக்க கத்துக்கணும். செவுத்து பிடிச்சி நடப்பா, என்ன விழுவா, கீழே விழுந்தா எந்திரிக்கணும். அவ எந்திரிக்கும் போதுதான் அவ மனசாலே உடம்பாலையும் தைரியமாவா. அவ எந்திரிச்சு நிக்கும் போது அவ மனசு தைரியம் கொடுக்கும். நம்ம விழுந்தா எந்திரிப்போன்னு அவ கால் பலத்தை கொடுக்கும். அந்த மாதிரி தான் அவளை நான் வளர்க்கணும்னு இருக்கேன். எதுக்குமே அடிமை ஆகக்கூடாது அவ. யாரோட பாசத்துக்கும் நான் இருந்த என் மேல அன்பு காட்டினவங்கள்ட்ட நான் அடிமையா இருந்தேன். ஏன்னா எங்க அம்மா மட்டுமே நான் டிபெண்ட் பண்ணி இருந்ததுனால எங்க அம்மாவோட பாசம், அவங்க அரவணைப்பு மத்தவங்கள்ட்ட இருந்து கிடைக்கும் போது அதை நான் எனக்கு மட்டுமே சொந்தமாக்கிக்கணும்னு நினைச்சேன். எனக்கு மட்டுமே எல்லாம் கிடைக்கணும்னு நினைச்சேன். முழுசா கிடைக்கணும்னு நான் நிறைய நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஆனா என்னோட பாப்பா, என் பாப்பாவை நான் ரொம்ப தைரியமா வளர்க்கணும்னு இருக்கிறேன். யாரையும் டிபெண்ட் பண்ணாம தைரியத்தை மட்டும் டிபெண்ட் பண்ணி தன்னை மட்டும் சார்ந்து தன்னால முடியும். யாரும் இல்லைனாலும் நம்மளால வாழ முடியும். இது நம்மளோட வாழ்க்கை, நாம தான் ஏற்படுத்தணும். பாதையை நான் உருவாக்குறேன்னு என் பொண்ணு வளரணும். அதை நான் சின்ன வயசுல இருந்து சொல்லிக் கொடுக்க போறேன். என் ஸ்டடிஸ் பரவாயில்ல, பாத்துக்கிறேன். எனக்கு ட்ரீம் தான், எம்எஸ் முடிக்கணும்னு என்னோட ட்ரீம் தான். அதுக்காக தான் நான் யூகேலே வந்தேன். பட் it's okay, எனக்கு அந்த ட்ரீமை விட பெரிய ட்ரீமா இது தோணுது. ஸோ நான் பாப்பாவோட தான் இருப்பேன்.
அதுக்கு இல்ல ஸ்வேதா, உனக்கு டிப்ரெஷனா இருக்கும்ல. எனக்கு கொஞ்ச நாளானா உன்னோட ஸ்டடிஸை நீ கம்ப்ளீட் பண்ணலன்னு எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல? பாப்பாக்காக நீ காம்பன்சேட் பண்ணிட்டேன்னு எதுவும் யோசிக்க கூடாதுல்ல?
யோசிக்க மாட்டேன் சமீர், கண்டிப்பா யோசிக்க மாட்டேன். நிறைய யோசிச்சுட்டேன், என்னை பத்தி நிறைய ஃபீல் பண்ணிட்டேன். நான் ஏன் அப்படி இருந்தேன்னு நிறைய யோசிச்சேன். யோசிச்சு பார்க்கும்போது தான் எனக்கு கிடைச்ச ஆன்சர், நான் எங்க அம்மாவை டிபெண்ட் பண்ணி இருந்தது. அம்மா தான் எல்லாம் நினைச்சது. அதனாலதான் அவங்க பாசம் எனக்கு மத்தவங்க கிட்ட இருந்து கிடைக்கும் போது அதை நான் ரொம்ப அட்மையர் பண்ண ஆரம்பிச்சேன். அவங்க லைஃப் வேற என்னோட லைஃப் வேறன்னு நான் யோசிக்கல. அவங்க தான் என்னோட லைஃப்னு நினைச்சிட்டு இருந்திருக்கிறேன். அது எல்லாமே தப்புன்னு இப்ப நான் ஃபீல் பண்ணிட்டேன். தப்பு இல்ல, நான் பண்ண மிஸ்டேக். நான் பண்ண எதையுமே என் பொண்ணு பண்ணக்கூடாது. அவ செல்ஃப் டிபெண்டா இருக்கணும். எதுக்குமே எதையுமே எந்த விஷயத்துக்குமே அடிமை ஆகக்கூடாது, யாரோட அன்புக்கும். எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் வழி விடுறீங்களா?
இந்த ஆப்பிள் ஃப்ரெஷ்ஷா இருக்கு, எங்க எடுத்துங்க?
பேக் சைடு இருக்குது.
கொஞ்சம் வந்து எடுத்து தர முடியுமா? ஏன்னா எங்களுக்கு ஆப்பிள் ரொம்ப பிடிக்கும், ஆனா பார்த்து எடுக்க தெரியாது. வரீங்களா? எடுத்து தரீங்களா?
வழிய விடுங்க.
விட முடியாதுடி. என்ன பண்ணுவ? யார்கிட்ட சொல்லுவ? சூப்பர் மார்க்கெட் ஓனர் கிட்ட, செக்யூரிட்டி கிட்ட, யார்கிட்ட சொல்லுவ? ஏய், அவ கேங்ஸ்டர் கிட்ட சொல்லுவாடா. ஐயோ அவனா? அப்ப வழியை விட்டுறலாமா? விட்டலாம்டா. வர்றேன்னு சொன்னா வழியோட சேர்த்து இவளையும் விட்டுறலாம். என்னடி பாக்குற?
நான் எதுவும் பார்க்கல, நான் போறேன்னு தான் சொல்றேன். வழி விடுங்க.
விட முடியாது. ஆப்பிள வந்து எடுத்துக்கொடு, பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கொடு எங்களுக்கு. அப்புறம் நாங்க போறோம்.
வம்பு பண்றீங்களா?
ஐயோ வம்பெல்லாம் பண்ணலையே, வேணுட்டே தான் பண்றோம், தேவையானதை பண்றோம்.
பொண்ணுகிட்ட ஏன் வம்பு பண்றீங்க?
கேட்டா பாரு ஒரு கேள்வி, பதில் உன்னால சொல்ல முடியுமாடா? கரெக்டா கேட்டா பாரு. நான் பொண்ணு, என்கிட்ட ஏன் வம்பு பண்றீங்க? என் புருஷன் ஆம்பளைங்க கிட்ட தானே வம்பு பண்றான், ஆம்பளைங்க கிட்ட மட்டும் தானே மோதுறான், ஆம்பளைங்களை தானே அடக்குறான், நீங்க ஏன் பொண்ணு கிட்ட வர்றீங்கன்னு கேக்குறா. ஏன்னா எங்களுக்கு பொண்ணுதான் ரொம்ப பிடிக்கும். உன் புருஷன் அவன் ஒரு, அதனால அவன் ஆம்பளை கிட்ட தான் வம்பு பண்ணுவான், ஆம்பளை கிட்ட தான் அவன் வீரத்தை கட்டுவான். ஆனா நாங்க ஆம்பளை, அதனால எங்க வீரத்தை உன்கிட்ட தான் கட்டுவோம்.
தேவையில்லாத பேசாதீங்க, எனக்கு கோவம் வரும்.
ஐயோடா, கோவமெல்லாம் வருமாமே இவளுக்கு? கோவம் தான் என்ன பண்ணுவ?
எனக்கு கோவம் வரும்.
பண்ணுடி, பக்கத்துல வர்றான். என்ன பண்ணுவ? கோவம் வந்தா என்ன பண்ணுவ? டேய் வேணாண்டா, புருஷனுக்கு கோவம் வந்தா போட்டு தள்ளிடுவான், பொண்டாட்டி கோவம் வந்தா பொழந்து கட்டிடுவா. ஏன்னா இவங்க கோவக்கார குடும்பம், கோவக்கார கப்பல்.
ஏன் இப்படி பப்ளிக் பிளேஸ்ல கலாட்டா பண்றீங்க? உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னாலும் என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிக்கோங்க.
அவன் தான் பேசவே மாட்டேங்கிறானே, பேச்சுக்கே இடம் கொடுக்க மாட்டேங்கிறான். ஏன்னா அவ்வளவு திமிரு அவனுக்கு, அவனை யாராலையும் எதுவும் பண்ண முடியாதுங்க தைரியம், திமிரு. அதனால அவன் என்ன வேணா பண்ணுவான்.
என் ஹஸ்பண்ட் கோவப்படுவாரு, தப்பு பண்ணவங்கள தட்டி கேட்பாரு, வம்பு பண்ணா
அடிப்பாரு. ஆனா உங்களை மாதிரி சும்மா நடந்து போறவங்க பொண்ணுங்க கிட்ட எல்லாம் தேவையில்லாம பண்ண மாட்டாரு.
எதுடி தேவையில்ல? எது தேவையில்ல? அவன் பண்றதெல்லாம் தேவையானதா? அவனால எத்தனை குடும்பம் அழிஞ்சிருக்கு தெரியுமா? எத்தனை பேர் அழிச்சிருக்கான் தெரியுமா? கேட்டு பாரு, அவன்கிட்ட கேட்டு பாரு. கணக்கே இல்ல. அவன் கணக்கும் வச்சுக்க மாட்டான், ஞாபகத்திலையும் வச்சுக்க மாட்டான். அவன் வாழணும், அவ்வளவுதான். அவனை எதிர்த்து யாரும் நிக்க கூடாது. ஏன்னா அவன் பெரிய டேஷ். அந்த டேஷ் அது மட்டும்தான் இருக்கணும். யார் அதை பக்கச்சுக்கிட்டாலும் போட்டு தள்ளிடும். எதை பத்தி அவனுக்கு கவலை இல்ல, போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா அவன் தான் கேங்ஸ்டர் ஆச்சே. கேங்ஸ்டர் இருக்கலாம் ஹெட் போட்டா தானே அவனுக்கு கெத்து. அப்படிதானே அவன் கெத்த காட்ட முடியும். வேற எதுவும் தான் தெரியாது அவனுக்கு. பாருடி, நல்லா பாரு. எண்ணி 4 மாசம், 4 மாசத்துல உன் புருஷன் பண்ணான் பாரு, அது எல்லாத்துக்குமே பதில் கிடைக்கும். எல்லாத்துக்கும் சேர்த்து ஒண்ணு அவன் ஜெயில கிடப்பான், இல்ல மண்ணுல கிடப்பான். என் தம்பிங்க 2 பேரையும் போட்டான்ல, அவன் உயிரோடவே விட மாட்டானா. உன் கண்ணு முன்னாடியே அவனை போடுவேன், இல்ல ஒன்ன ஒண்டியா உட்கார வச்சு அவனை ஜெயில போடுவேன். இனிமே அவன் தப்பிக்க முடியாது. போய் சொல்லு, நாங்க உஷாராயிட்டோன்னு, தெளிவாயிட்டோன்னு சொல்லு. அவன் தப்பிக்கவே முடியாது. என்ன நினைச்சிட்டு இருக்கான் அவன்? எதுக்கும் அவனுக்கு தண்டனை கிடைக்காதுன்னா? கிடைக்கும். ஆதாரம் இல்லாததுனால அவன் எஸ்கேப் ஆயிட்டு இருக்கான், தப்பிச்சிட்டு இருக்கான், ஆதாரத்தை அழிச்சிட்டு இருக்கிறான். ஆனா இனிமே நாங்க போடுற ஸ்கெட்ச் நங்கூர மாதிரி போட்டோம்னு வச்சுக்கோ, அந்த ஸ்கெட்ச் அவனுக்கே தெரியாது. தெரிஞ்சதானே தடையத்தை அழிப்பான். அவனுக்கே தெரியாம பாதையை நாங்க போட்டா?
நீங்க எதோ சொல்றீங்க, ஏதோ தப்பு தப்பா சொல்றீங்க, பொய் சொல்றீங்க.
போய் சொல்றோமா? ப்ரூஃப் வேணுமா? பொள்ளாச்சியில நடந்தது ஒரு கொலை. சத்தானே ஒருத்தவன். அவன் யார் தெரியுமா? என் ஃப்ரெண்டுடி. அவன் போட்டது யார் தெரியுமா? உன்னை யூஸ் பண்ணிட்டு இருக்கானே ஒருத்தவன், அவன் தான். உன்னை அவன் கல்யாணம் பண்ணிருக்கான்னு நினைக்கிறியா? உன்னை அவன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். எவ்வளவு நாள் யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு நாள் உன்னை யூஸ் பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு தேவை. உன்னை யூஸ் பண்ணிட்டு உன்னே கூட போட்டுருவான். எதிர்த்து கேள்வி கேட்டேனா, அவனுக்கு பிடிக்காம நீ நடந்தேனா, அவன் எதுக்கும் பயப்பட மாட்டான். அவனை கல்யாணம் பண்ணி குடும்ப நடத்தலான்னு கனவை கண்டுகிட்டு இருக்கா. அது எப்படி நடக்கும்? நாங்க இருக்கிற வரைக்கும் அவன் கல்யாணம் பண்ணலாம், உன் கூட இருக்கலாம், குழந்தைய கூட பெத்துக்கலாம். ஆனா அந்த குழந்தை அது எப்படி வளரப்போகுது? அப்பாவியாவா? இல்ல எல்லாருக்கும் அடங்கியா? இதோ இவன மாதிரிதான், எதுக்கும் அடங்காது, யாருக்கும் பயப்படாது, ஆக்ரோஷமான ஒரு குழந்தையா தான் வரும். ஆனா அதை நாங்க சும்மா விட்டு வைக்க மாட்டோம். என்னெல்லாம் உன்னை யூஸ் பண்றவன் பண்ணானோ அதெல்லாம் நாங்க பண்ணுவோம். பாக்குறியா?
ஜனனி, ஜனனி.
அத்தை.
ராம் தண்ணி கேக்குறான் பாரு.
சரிங்க அத்தை. நான் வேற ஏதாவது வேணும்னா மெசேஜ் பண்ண. எனக்கு அசைன்மெண்ட் இருக்குது, எழுதணும்.
ஜானு இல்ல, ஏன் ஒரு மாதிரி இருக்கா?
இல்ல, எதுவும் இல்ல.
ஏன் ஒரு மாதிரி இருக்கா? வீட்டு ஞாபகமா இருக்குதா? இப்பதானே ஊர்ல இருந்து வந்திருக்கோம், அப்படிதான் இருக்கும். 2 நாள் ஆனா சரியாயிடும். நெக்ஸ்ட் மந்த் லீவ் வரும், அப்ப நம்ம வீட்டுக்கு போலாம். ஓகேவா?
ம்.
சரி பக்கத்துல வா.
இல்ல, டைம் ஆயிடுச்சு, நிறைய அசைன்மெண்ட் எழுதணும்.
பக்கத்துல வான்னு சொன்னேன், வந்துட்டு போ. நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
நான் வரல.
பக்கத்துல வா.
நான் வரல, எனக்கு பயமா இருக்கு.
புரியல.
நான் போறேன்.
புரியல. இப்ப ஏதோ சொன்னேல, என்ன சொன்ன?
நான் எதுவும் சொல்லல.
ஏதோ காதுல விழுந்துச்சே, பயமா இருக்குன்னு. என்ன பயமா இருக்கு? நான் எதுவும் பண்ண மாட்டேன் சொல்றேன்.
இதான் எல்லாம் பண்ணிட்டியே. கோவம் கோவம் கோவத்துல என்ன வேணா பண்ணுவல நீ? ஏன் உனக்கு அவ்வளவு கோவம் வருது? எதுக்காக உனக்கு அவ்வளவு கோவம்? உன்னோட கோவத்துக்கு இன்னும் யாரெல்லாம் நீ கஷ்டப்படுத்த போற? எல்லாருக்குமே குடும்பம் இருக்குது, எல்லாருக்கும் லைஃப் இருக்குது. யாரோட லைஃபையும் உன்னால சேஞ்ச் பண்ண முடியாது. உனக்கு ரைட்ஸே இல்ல. நீ கோவப்பட்டா அந்த கோவம் உன்னை மட்டும் தான் சார்ந்திருக்கணும். உன்னை பார்த்தாலே எல்லாரும் பயப்படணும். அதானே உனக்கு தெரிஞ்ச திமிரு, அதை நீ தைரியம் நினைச்சிட்டு இருக்கிற, அதுதான் கெத்தா ஃபீல் பண்ற. ஆனா இறக்குறது ஒரு உயிர். அந்த உயிரை நம்மளால இன்னும் உருவாக்க முடியல. உன்னால எப்படி ஒரு உயிரை அவ்வளவு சீக்கிரமா எடுக்க முடியுது? நீ என்ன ராட்சசனா இல்ல மிருகமா? மிருகங்க கூட பசிக்காக தான் வேட்டையாடும். இறைவனோட நியதி. புள்ள மான திங்கும், மான மனுஷனை திம்பா, மனுஷனை மண்ணு திங்கும். இதுதான் நியதி. அதன்படிதான் மிருகங்கள் இருக்குது. ஆனா நீ, எனக்கு பயமா இருக்கு. எனக்கு உன் கூட இருக்கும்போது எவ்வளவுக்கு எவ்வளவு நான் கேரா ஃபீல் பண்ணணும், எவ்வளவு அரவணைப்பா பாதுகாப்பா ஃபீல் பண்ணணும், அதெல்லாம் இப்போ உன் பக்கத்துல நிக்கவே பயமா இருக்கு. கோவம், உன் கோபத்தால நீ என்ன வேணா பண்ணுவ. யார் தெரியுமா வீர? யார் கோவப்படுத்தினாலும், எவ்வளவு கோவம் வந்தாலும், எவ்வளவு திமிரு இருந்தாலும், எவ்வளவு அதிகாரத்துல இருந்தாலும் தன்னோட கோவத்தை கட்டுப்படுத்தி அந்த இடத்துல மூளை யூஸ் பண்றாங்க பாரு, அவங்கதான் வீர. கோவம் எல்லாருக்கும் வரும். பூனைக்கு, நாய்க்கு, பேய்க்கு, பிசாசுக்கு எல்லாத்துக்குமே வரும். ஆனா அவங்கள விட அறிவு நம்மளுக்கு அதிகங்கிறாங்க, படைக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனா அவங்கள விட அதிகமா எதுக்கு கோவம் வருது உனக்கு? அவங்கள விட எங்க மேல இருக்கு நீ நினைக்கிற? எந்த விஷயத்துல உன்னை நீ பெருசா நினைக்கிற?
ஜானு, யார் உன்கிட்ட என்ன சொன்னா? எதுக்காக இப்படி பேசுற?
உண்மையதானே பேசுற?
என்ன உண்மை உனக்கு தெரியும்? என்ன தெரிஞ்சுக்கிட்ட? என்னத்த சொன்னாங்க?
உண்மையை சொன்னாங்க, உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன், உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன்.
தவறுக்கு காதல் விலையா? பிழையில்லா மனிதன் என்றார் இறைவன் இல்லை.
என்ன தெரிஞ்சுக்கிட்ட உண்மைய?
ராம், நீ ஒரு கொலைக்காரன். உன் திமிர நீ கொலை பண்ணி காட்டுற, உன் பலத்தை கொலை பண்ணி காட்டுற. நீ பலசாலின்னு எல்லார்கிட்டையும் நிரூபிக்கணும். அது மட்டும்தான் உன்னோட ஏன்.
ஜானு, அதிகமா பேசாத, எனக்கு கோவம் வருது.
கோவம் தான் உனக்கு வருமே, கோவம் மட்டும்தான் வரும். அந்த இடத்துல அமைதியா இருக்க உனக்கு வராது. ஏன்னா நீயே அப்படி. உன்னை உன்னால எந்த விஷயத்திலையும் யாருக்காகவும் எதுக்காகவும் மாத்த முடியாது.
இப்ப என்னடி?
எனக்கு பயமா இருக்கு உன் பக்கத்துல நிக்கவே. என் லைஃப நினைச்சா, என் ஃபியூச்சரை நினைச்சா நீ கோவப்படுவ தெரியும். ஆனா கொலை கூடவா பண்ணுவ?
ஜானு, அதிகமா பேசாத, எனக்கு பிடிக்காது.
அதிகமா பேசாத, ஓவரா பேசாத, அதை பேசாத, இதை பேசாத, அங்க நின்னு பேசாத, இங்க நின்னு பேசாத, கத்தி பேசாத. ஏன்னா நீ பேசணும், நீ மட்டும்தான் பேசணும். நான் கேட்கணும், நான் கேக்குறேன், அது எனக்கு பிடிச்சிருக்கு. நீ பேசி நான் கேட்க எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா என்ன மட்டுமே பேசுன, என்கிட்ட மட்டுமே கோவப்படுன. ஆனா இந்த உலகமே உனக்கு பயப்படணும், எல்லாரும் பயப்படணும். நீ எல்லாத்துலயும் ஜெயிக்கணும், எல்லாருக்கும் மேல இருக்கணும், எல்லாரும் உன்னை பார்த்தா பயப்படணும். நீ மட்டும்தான் ஜெயிக்கணும். எவ்வளவு பெரிய ஒரு ஆம்பிஷன் இல்ல உனக்கு. உன்னோட ஏஜ்க்கும் எனக்கு புரியல ராம். உனக்கே இவ்வளவு கோவம் வருது இந்த சின்ன வயசுல? எங்க இருந்து கத்துக்கிட்ட? எங்க இருந்து இது ஆரம்பிச்சது? சின்ன சின்ன சண்டை, பசங்களுக்குள்ள சண்டை, காலேஜ்ல சண்டை பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சண்டை பரவாயில்ல, ஆனா நீ ஒரு கேங்ஸ்டரா? நீ எது வேணா பண்ணுவ, ஆனா உனக்கு தண்டனை தண்டனைங்கிற தைரியம் தானே உனக்கு? எதுல இருந்தும் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற தைரியம், திமிரு. கெட்டவங்க அந்த பக்கம் நிக்கிறாங்கனாலே நான் வேற பக்கம் போலாமான்னு பாப்பேன். என்ன கஷ்டப்படுத்தவங்களுக்கு கூட நான் நல்லது செய்யணும்னு நினைப்பேன். ஆனா ராம், நான் பாக்குற நீ நீ இல்ல, எனக்கு பயமா இருக்கு. நீ இப்படி இருக்கும்போது உன்னோட குழந்தை, உன் குழந்தை உன்ன மாதிரியே இவ்வளவு ஆக்ரோஷமா, இவ்வளவு செல்ஃபிஷா இருந்துடுமான்னு பயமா இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் நீ என்கிட்ட சண்டையே போடல. நமக்குள்ள சண்டை வந்தா கூட பேசாம தான் இருந்த, ஆனா கோவமே படல. நான் சந்தோஷப்படேன் தெரியுமா, நீ கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய மாறிட்டியோன்னு, எனக்காக மாறினியோன்னு, நம்ம வாழ்க்கை உன்னை மாத்திடுச்சுன்னு. ஆனா எதையுமே அழிக்கிறது ஈஸி, ரொம்ப ஈஸி. அது பொருளாகட்டும், பணமாகட்டும், பதவியாகட்டும், உயிரா கூட இருக்கட்டும். நம்ம மனுஷங்க தானே, டெக்னாலஜில தான் நம்ம ரொம்ப பெரிய இடத்துல இருக்கோமே. எதையுமே சீக்கிரமா அழிச்சிடலாம். ஆனா நம்மளால ஒரு உயிரை உருவாக்க முடியுமா? அது எவ்வளவு கஷ்டம். புருஷன் பொண்டாட்டி சேர்ந்த உடனே குழந்தை வந்துரும்னா வருஷத்துக்கு எத்தனை வாட்டி புருஷன் பொண்டாட்டி சேர்றாங்க? கணக்கே இல்லாம குழந்தை வந்திருக்கணும். ஆனா எவ்வளவு நாள், எத்தனையோ பேர் அவங்க நினைச்சா கூட உயிரை உருவாக்க முடியல. ஏன்னா அது நமக்கு சொந்தம் கிடையாது. நீயும் நானும் அது உருவாகிறதுக்கான ஒரு இடம் தான். நிலத்துல பயிர் விளைவிக்கிற மாதிரி நம்மளை படைச்சவன் அந்த உயிரை உருவாக்குறான். ஆனா அதை நீ ஈஸியா எடுத்துடல. உனக்கு யார் உரிமை கொடுத்தா? How you got the rights?
ஜனனி, எதுவும் தெரியாம பேசாத.
எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்பதான் எனக்கு எல்லாம் புரிஞ்சுது, என்ன நடந்ததுன்னு.
உனக்கு எதுவும் தெரியாது, தெரியாம பேசாத.
தெரிஞ்சிடுச்சு.
உனக்கு தெரியாது, தெரியாது, தெரியாது.
ஜனனி.
காயத்தை கண் கொண்டு பார்த்திட முடியும், வலியை கண்டிட கண்கள் இல்லை. காற்றினை கை நீட்டி தீண்டிட முடியும், ஓவியமாக்கிட ஏதுமில்லை. காதல் மழலையின் வார்த்தை அல்லவா, சொன்னால் புரிவது கஷ்டம் அல்லவா.